போட்டித் தேர்வர்கள் கவனத்திற்கு, இன்னும் குரூப் 2 தேர்வுக்கு குறைந்த நாட்களே உள்ளன. உங்கள் பயிற்சியை அதிகப்படுத்துங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் உடன் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய காணொளி உங்களை தேடி வரும். உங்களுக்கு தேவையான டிஎன்பி சார்ந்த தகவல்களை வழங்கி கொண்டிருக்கிறோம். காணொளியை கண்ட பிறகு ஒரு லைக் கொடுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ யூனிட் 3யில் மரபு சார்ந்து இளமை பெயர்கள் அப்படிங்கிறது இருக்குது. அதில் கண்டிப்பாக ஒரு வினா இடம்பெற வாய்ப்பு இருக்கிறது. இப்போ நாம் இதுவரைக்கும் புக்கில் என்னென்ன இளமை பெயர்கள் கொடுத்துருங்கிறத நம்ம படிச்சிருக்கிறோம். அதே போல் தொல்காப்பியத்தில் என்ன இளமை பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம இங்கே இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். மரபு சார்ந்த உயிரினங்களின் இளமை பெயர்களாக 9 குறிப்பிடுறாங்க. பார்ப்பு, பரள், குட்டி, குருளை, கன்று, பிள்ளை, மகவு, மறி, குழவி அப்படிங்கிற 9 இளமை பெயர்களை தொல்காப்பியம் குறிப்பிடுகிறது. அதற்கு அடுத்ததாக நம்ம இலக்கண அறிஞர் பேராசிரியர் வந்து போத்து, ஆண் எருமை, ஆண் மான் அதையும் குறிப்பிடுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா பார்ப்பு பிள்ளை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது பார்ப்பு பிள்ளை ரெண்டுக்குமே பொதுவானதாக இருக்கக்கூடிய இளமை பெயர்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதில் வந்து பறப்பவை, தவழ்பவை, ஊர்வன எல்லாமே இதில் ரெண்டுக்குமே பொருந்தக்கூடியதாக இருக்குது. அதாவது பருந்து, கொக்கு. அடுத்து விலங்கினங்கள்னு பார்த்தோம்னா குரங்கு, புலி, முயல், நரி, மூங்கா. மூங்கான்னா கீரிப்பிள்ளை. அடுத்தது ஊர்வன ஆமை, உடும்பு, முதலை, ஓந்தி. ஓந்திங்கிறது பல்லி வகை, பாம்பு. இவை எல்லாமே வந்து இந்த பார்ப்பு பிள்ளையில் வருது. பொதுவாக பார்த்தோம்னா குரங்கு, புலி, முயல், நரி, மூங்கா, ஆமை, உடும்பு, முதலை, ஓந்தி, பாம்பு, இவ்வளோ எல்லாத்தையுமே ரெண்டு, இது எல்லாத்துக்கும் பொதுவான இளமை பெயர்களை வந்து பார்ப்பு பிள்ளை அப்படிங்கிறத நம்ம நினைவில் வச்சுக்கணும். அடுத்ததாக பரள், மூங்கா, வெருகு, எலி, அணில், நாய், பன்றி, புலி, முயல், நரி, குரங்கு. இத்தனை வகைகளுக்கும் உள்ள இளமை பெயர்களை பரள் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. குட்டி அப்படின்னு பார்த்தோம்னா இந்த குட்டியும் பரழும் ரெண்டும் பொருந்தி வரக்கூடியதாக தான் இருக்குது. அதாவது அங்கே பரழில் உள்ளது அப்படியே இங்கேயும் வருது பாருங்கள். மூங்கா, வெருகு, எலி, அணில், நாய், பன்றி, புலி, முயல், நரி, குரங்கு. அப்போ பரள், குட்டி நம்ம அங்கே பார்ப்பு பிள்ளை ரெண்டுக்கும் பொதுவானதை பார்த்தது போல் பரள், குட்டி ரெண்டுக்குமே இந்த விலங்கினங்களுடைய இளமை பெயர்கள் பொதுவானதாக இருக்கிறது. வெருகு அப்படின்னாக்கா காட்டுப்பூனை, அதில் மரநாயின்னு அதை குறிப்பிடுறோம்.
பாம்பு குட்டி, தவளை குட்டி, இதை யாருன்னா நம்ம பேராசிரியர் குறிப்பிட்டிருக்கிறாங்க. மேலே உள்ளது தொல்காப்பியத்தில் உள்ளது போக பாம்பு தவளை ரெண்டுக்குமே வந்து குட்டி இளமை பேராக வரும் அப்படிங்கிறத அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. நாம் வந்து எலி குஞ்சு அப்படின்னு சொல்லுவோம். குரங்கு குட்டி அப்படின்னு எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, அது ஒரு வகை குரங்கு, அதாவது கொம்புகளில் ஏறி வாழக்கூடிய குரங்கு வகையை குரம்பு குட்டி அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. குருளை, நாம் சிங்கக்குருளை அப்படின்னு படிச்சிருப்போம். இப்போ தொல்காப்பியத்தில் எது எதுக்கு சொல்லியிருக்காங்கன்னா பார்த்திங்கன்னா, நாய், பன்றி, புலி, முயல், நரி இதுக்கும் வந்து குருளை அப்படிங்கிறது இளமை பெயர்களாக விளங்குகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது குருளை, குட்டி, பரல் இது எல்லாத்துக்குமே இந்த ஐந்து விலங்கினுடைய இளமை பெயர்களாக பொருந்தும் அப்படிங்கிறத நம்ம நினைவில் வச்சுக்கணும். அதாவது குருளை, குட்டி, பறவை மூன்றுக்குமே பொருந்தக்கூடியதாக இருக்கிறது. கன்று அப்படின்னு பார்த்தோம்னா நாம் வந்து மாட்டுக்கன்று அப்படின்னு சொல்லுவோம் வழக்கத்தில். இப்போ இவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, யானை, குதிரை, கழுதை, கடமை, மான், எருமை, ஒட்டகம் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாம் வந்து கன்று, யானை கன்று, குதிரை கன்று அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மறைனா மான், சில இதில் காட்டு பசுன்னு கொடுத்துருக்குறாங்க. தவளைக்கும் இது பொருந்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. கவரிமான், அதுக்கு மான் வகையில் ஒன்று கவரி, அதுக்கும் கன்று. கராகம்னா கரடி, கரடிக்கும் கன்று இது பொருந்துங்கிறத, அதுக்கு இது இளமை பெயர்களாக இருக்குது அப்படிங்கிறத தொல்காப்பியம் குறிப்பிட்டிருக்கு. பிள்ளை ஏற்கனவே நம்ம அங்கே பார்த்துட்டோம். அதாவது பார்ப்பு பிள்ளை ரெண்டுக்குமே பொருந்தி வரக்கூடியதாக இருக்கும்னு சொல்லியிருக்கோம். அதே தான் பன்றி, புலி, முயல், நரி, குரங்கு, பாம்பு, மூங்கா, முதலை, பரப்பவை, தவழ்வை ரெண்டுக்குமே இந்த பிள்ளைங்கிறது பொருந்துங்கிறத அடுத்தது நம்ம இப்போ கூடுதலாக பார்க்குறோம். முன்னாடி நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது குரங்குக்கு வந்து 5 இளமை பெயர்கள் இருக்குதா, 5 இளமை பெயர்களும் பொருந்தக்கூடியதாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது குரங்கு குட்டி, குரங்கு மகவு, குரங்கு பிள்ளை, குரங்கு பரல், குரங்கு பார்ப்பு, இது 5 இளமை பெயர்களுமே குரங்குக்கு பொருந்தக்கூடியதாக இருக்கிறது. மகவு அப்படின்னு பார்த்தோம்னா இது நம்மளுடைய மக்களை உயர்தனியை குறிக்கக்கூடியதுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு இளமை சொல். குரங்குக்கும் இது பொருந்தும் அப்படிங்கிறத அவங்க கொடுத்துருக்குறாங்க. அதே போல் மரி, மரி அப்படின்னாக்கா ஆடு, குதிரை, நவ்வி, உழை, புல்வாய். இந்த நவ்வி, உழை, புல்வாய் மூணுமே மானுடைய வகையாக இருக்கும். அப்போ அதோட ஆடு, குதிரை இதுக்கு பார்த்தோம்னாக்கா மரி அப்படிங்கிற இளமை பேரை பயன்படுத்துகிறோம். குழவி, இது நம்மளுடைய குழந்தை அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து உயர்திணைக்கு மக்களுக்கு குறிப்பிடக்கூடியது. கூடுதலாக இந்த குஞ்சரம் அப்படிங்கிற ஒரு யானை வகையையும் அதனுடைய இளமை பேர் குழவின்னு சொல்லியிருக்காங்க. ஆ பசு, எருமை இதுக்கும் வந்து குழவிங்கிறது பொருந்துங்கிறத தொல்காப்பியம் குறிப்பிட்டிருக்கு. கடமை இது ஒரு விலங்கு. மறை, குரங்கு, முசு, ஊகம். இந்த முசு ஊகம் ரெண்டுமே குரங்கோட இனம். இப்போ இவற்றுக்கும் அந்த குழவிங்கிறது பொருந்தும் அப்படிங்கிறத இளமை பெயர்களாக வழங்கப்படுவதாக தொல்காப்பியம் குறிப்பிட்டிருக்கு. ஓரறிவு உயிர் அப்படின்னு பார்த்தோம்னா புல், மரம், இது எல்லாத்துக்கும் பொதுவாக வரக்கூடிய ஒன்று தான். இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா கடந்த தேர்வில் கேட்கப்பட்ட வினா விலங்குகள் இளமை பெயர் பொறுத்துகளை கேட்டிருக்கிறாங்க. நவ்வி, முதலை, உடும்பு, மீன், கண்டை. இப்போ நவ்வி அப்படின்னு பார்த்தோன்னே நமக்கு மேலே இருக்குது. நவ்வின்னா மரியில் இருக்குது. நவ்வின்னா அது மானுடைய வகை, அது மான். அப்போ அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த மரி அப்படி 1க்கு 4ங்கிறத நம்ம முதல்லயே முடிவு பண்ணிடலாம். அடுத்து முதலை அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு பார்ப்புல இருக்குது. முதலை ஊர்வன அதில் பார்த்தோம்னா பார்ப்புன்னு வருது. உடும்பு அப்படின்னு பார்த்தா உடும்புக்கும் பார்ப்பு தான் வந்து நாங்கள் அதில் ஊர்வனக்கு வந்து இளமை பெயராக கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த இளமை பெயர்கள் பக்கத்தில் பார்த்தோம்னா ஓந்தின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது வந்து இளமை பெயர் கிடையாது. ஓந்திங்கிறது ஒரு உயிரினம், பல்லி வகையை சார்ந்த உயிரினம். அப்போ அப்படி கொடுத்துருக்காங்க. அப்போ ஓந்திக்கு எது இளமை பெயர் அப்படின்னா பார்ப்பு. அப்போ உடும்புக்கு ஓந்தி அப்படிங்கிறது பொருந்தக்கூடியதாக இருக்கும். இந்த மீன் கெண்டை அப்படிங்கிறது சினையை குறிக்குது. இப்போ இந்த வினாவில் வந்து மீன் கெண்டை தவிர்த்து பாக்கி மூணுக்குமே இந்த தொல்காப்பியத்தில் உள்ள இளமை பெயர்களில் நமக்கு விடைகள் இருக்குது. அதனால் கூடுதலான தகவலை இதை தகவலாக இதை நாம் பயிற்சி செய்து கொள்வோம். நிச்சயமாக வரக்கூடிய குரூப் 2 தேர்வு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சிறப்பாக முயற்சி பண்ணுங்கள். 600 சம்திங் அப்படிங்கிறது நமக்கு வேக்கண்ட் பிளேஸாக இருந்தாலும் கூட ஒரு 6500 பேர் நமக்கு வந்து அதில் தேர்வு செய்ய போகிறோம். நிச்சயம் அந்த 6500 நிச்சயம் ஒருவராக நாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. முதல்நிலை தேர்வில் நிச்சயமாக நாம் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. சிறப்பாக பயிற்சி செய்யுங்கள், முயற்சி செய்யுங்கள். வெற்றி உங்களுக்கே.